Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆப்பம் தாங்க. ஆப்பம் இப்போ எப்படி ஊற வைக்கலான்னு பார்க்கலாம். அரிசி இந்த காப்படி அளவு ஒரு காப்படி நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே காப்படி அளவு புழுங்கல் அரிசி அதை சேர்த்துக்கலாங்க. இப்போது இது நல்லா கலந்து ஒரு நல்லா கல நல்லா கலந்துட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருவோங்க. ஒரு வீசம் உளுந்து எடுத்துருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கா காப்படி அவல் எடுத்திருக்கேன். இப்போது அவலை ஊற வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம உளுந்து போட்டு ஆட்டிக்கலாங்க. இப்போ உளுந்த மாவை நம்ம வலிச்சுக்கலாங்க. மசிஞ்சிருச்சுங்க, அரிசியும் வலிச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். நம்ம நேற்று அரைச்ச மாவு ஆப்ப மாவு நல்லா புளிச்சிருச்சுங்க, ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம தேங்காய் தண்ணி ஊற்றிக்கிறோம். நாங்கள் எப்போவுமே சோடாப்பெல்லாம் போட மாட்டோங்க, வயிற்றுக்கு கெடுதலுங்கிறதுனால யூஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் தேங்காய் தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம ஆப்ப சட்டி காஞ்சதும் ஊற்றிக்கலாங்க. மூடி வச்சுக்கலாம். நமக்கு ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பாலோட நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் பாலோட ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.